எல்லோரும் வளமாக வாழ வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு இந்த Kambangudi TV சேனலை துவங்குவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஆன்மீகம், ஜோதிடம் பற்றிய செய்திகள், தகவல்கள் இதில் நாம் பகிர்ந்து கொள்வோம். இன்று கற்சிலையில் கடவுளை காணமுடியுமா என்ற தலைப்பில் சில கருத்துக்களை பார்ப்போம். உலகம் முழுவதும் பல மதங்கள் தோன்றியுள்ளன. ஒரு விதத்தில் வழிபாட்டை ஓர் உருவத்தை முன்னால் வைத்துத்தான் எல்லோருமே வழிபாடு செய்கிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியுமா? விக்கிரகத்தை வைத்துத்தான் வழிபட வேண்டும் என்று இந்து மதம் சொல்லவில்லை. ஆனால் குணம், நிறம், அமைப்பு, பெயர் இவற்றையெல்லாம் கடந்தவர் பரம்பொருள். சாதாரண மனிதன் எப்படி எவ்வாறு கடவுளை அடையாளம் கண்டுகொள்ள முடியும்? கடவுளை எவ்வாறு நினைத்து வணங்கும்படி குழந்தையிடம் சொல்லி பாருங்கள், அதற்கு எப்படி பக்தி உணர்வும் மரியாதையும் வரும். ஆனால் அழகான கிருஷ்ணராக பாலகனின் உருவில் முருகனாக வைத்து வணங்கச் சொல்லுங்கள், குழந்தைக்கு பக்தி உணர்வு தானே வந்துவிடும். இது ஓர் அடையாளபூர்வமான வழி, அவ்வளவுதான். வழியை புரிந்து கொண்ட பிறகு பிம்பத்துக்கு முக்கியத்துவம் இல்லை. ஆனால் அந்த நிலைக்கு வருவதற்கு மிகுந்த மனப்பக்குவம் தேவை. ஆகையால் சாதாரண மக்களுக்கு மூர்த்தி பூஜை அவசியமாகிறது. ஒருவர் ஆபீஸ் செல்கிறார். அப்போது பேண்ட்டு, கோட்டு, சட்டை, டை எல்லாம் அணிந்து செல்கிறார். அதே மனிதர் சாதாரணமாக வெளியே செல்லும்போது வேஷ்டி சட்டை அணிந்து செல்கிறார். வீட்டில் இருக்கும்போது வேறு விதமான ஆடை, ஆபீஸிலே அதிகாரி, வெளியிலே சாதாரண நண்பர், வீட்டில் குடும்பத் தலைவர், இடத்துக்கு தகுந்தாற்போல் அவருடைய செயலும் மாறுபடுகின்றன. அதே போலத்தான் இறைவனும். சத்தியலோகத்தில் உயிர்களை படைக்கும் போது பிரம்மா, வைகுண்டத்தில் வீற்றிருந்து காத்தருளும் போது விஷ்ணு, கைலாயத்தில் தன்னுள் ஒடுக்கிக் கொள்ளும் போது சிவன், ஒரே இறைவன் தான் முத்துடலி புரியும் போது வெவ்வேறு செயல்படுவதாக நம் சாஸ்திரங்கள் கூறுகின்றன. வேதங்களில் ஏகைவ மூர்த்திகி பிபிதே திரிணசன யோ யோ யாம் யரம் தரும் பக்தகா ஸ்ரத்தையார்ச்சிதும் இச்சதி.
என்று சொல்லப்படுகிறது. யார் யார் எந்த எந்த உருவில் வழிபடுகிறார்களோ அந்த அந்த உருவிலே தோன்றி அருள் பாலித்து வந்திருக்கிறார் பகவான். குழந்தை வடிவில் காட்சியளித்து பல லீலைகள் புரியும் போது பக்தர்கள் பக்தியால் பரவசம் அடைகிறார்கள். தாய் வடிவில் தோன்றும் போது சக்தியாய் உபாசிக்கிறார்கள். ஆகவே உருவமற்ற ஒரே பரம்பொருள்தான் பக்தர்களின் நன்மைக்காக பல உருவங்களை தாங்கி காட்சி தருகிறது. கற்சிலைதானே, அதற்கு எவ்வாறு தெய்வ சக்தி இருக்கும், மகிமை ஏற்படுகிறது? பிரதிமாயாம் து சாநித்தியம் அர்ச்சஸ்ய தபோ பவான். பூஜிப்பவர்கள் தவ வலிமையை நம்பிக்கையை பொறுத்து உருவங்களின் சாநித்தியம் ஏற்படுகிறது என்கிறது சாஸ்திரம். அது மட்டுமல்ல, சாஸ்திர முறைப்படி கும்பாபிஷேகம் செய்தால் ஆலயத்தில் அமைந்துள்ள கற்சிலையும் தெய்வத்தன்மை பெறுகிறது. கற்சிலையானாலும் அதை முறைப்படி வழிபட்டால் இதில் கடவுளை காண முடியும். அப்படி கண்டு பல பெரியோர்கள் தமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். இன்றைக்கும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் தெய்வ திருவுருவங்களை வழிபட்டு கடவுளின் அருளை பெற்று வருவது கண்கூடு. ஆகவே இந்து மதத்தில் இருக்கக்கூடிய கிரக வழிபாடு என்பது, விக்கிரக வழிபாடு என்பது, தெய்வ வழிபாடு என்பது முறையானது, வரவேற்கத்தக்கது. அதை பின்பற்றுவோம், நல்வழியில் நாம் நடப்போம், நற்பலன்கள் பெறுவோம். ஓம் நமச்சிவாய.